Spotlight நேர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருத்தலங்களுடைய சிறப்புகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடியது சஷ்டி விரதம், சஷ்டி திருவிழா நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல நம்மளுடைய அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமாளுடைய இரண்டாவது வீடா இருக்கக்கூடிய திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியோடைய திருக்கோவிலை தான் இந்த வாரம் நம்ம வந்து பார்க்க போறோம். திருச்செந்தூர் அப்படின்றது உங்களுக்கு தெரியும், தூத்துக்குடியில இருக்கக்கூடிய கோவில். அதாவது அறுபடை வீடுகள்லயே முருகப்பெருமாள் எல்லாமே மலை மேல இருக்கக்கூடிய கோவில்களா இருக்கும். இந்த ஒரு வீடு மட்டும்தான் கடற்கரை பக்கத்துல இருக்கக்கூடிய திருத்தலம். இந்த கடற்கரை பக்கத்துல அப்படின்னும் போது எவ்வளவு பக்கத்துலன்னு பாத்தீங்கன்னா 60 அடி பக்கத்துல. ராஜகோபுரமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடல்ல இருந்து 90 அடி அந்த தொலைவுல இருக்கக்கூடியதுதான் இந்த திருத்தலம். பொதுவாகவே வந்து ஒரு திருக்கோவில வந்து ஒருத்தவங்க எழுப்புறாங்க அப்படின்னும் போது இந்த காலகட்டத்துல கடவுளுக்கு பண்ணணும் அப்படின்றதுக்காக ஒரு சில பேர் கஷ்டப்பட்டு பண்ணக்கூடிய விஷயங்கள் இருந்தாலுமே கூட பெரும்பாலான பழைய கோவில்கள், பழமையான கோவில்களை வந்து ராஜாக்கள் கட்டினதா இருக்கும். எப்படி வந்து ராஜராஜ சோழன் வந்துட்டு பிரகதீஸ்வரர் கோவிலா இருக்கட்டும், இல்லைன்னா கங்கை கொண்ட சோழபுரத்துல இருக்கக்கூடிய திருக்கோவிலை வந்து ராஜேந்திர சோழன், இந்த மாதிரி ஒவ்வொரு திருத்தலங்களையும் வந்து ஒவ்வொரு மன்னர்கள் வந்து நிறுவி இருப்பாங்க. இல்லைன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெரிய மனுஷங்கள் அப்படி சொல்லக்கூடிய அவங்களுடைய சொத்துக்கள் வச்சு அது மூலியமா கோயில்களை கட்டியிருப்பாங்க. ஆனா அப்படி இல்லாம ஆண்டிகள் கட்டண ஒரு திருத்தலம் அப்படின்னா அது வந்து திருச்செந்தூர்ல இருக்கக்கூடிய சுப்பிரமணிய சுவாமியுடைய திருத்தலம் தான். இப்படிப்பட்ட ஒரு கோவிலையா நம்ம வந்து பார்க்க போறோம் அப்படின்றதுதான் பெரிய பிரமிப்புக்கூடிய ஒரு விஷயம். ஆண்டிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா வெறும் ஐந்தே அந்த ஆண்டிகள் அவங்க கடவுளுக்காக அவங்க பேரை சொல்லி அவங்களுக்கு அவங்க கிட்ட சொத்து பத்தெல்லாம் இருக்காது, கடவுளுக்கு பேர் சொல்லி மத்தவங்க கிட்ட இருந்து அவங்க ஆண்டியா வாங்கினதை வச்சுதான் இந்த திருத்தலத்தை கட்டியிருக்கிறாங்க. சோ இந்த திருத்தலத்தினுடைய சிறப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி திருத்தலத்தினுடைய வரலாறை வந்து பார்க்கலாம். இந்த கோவிலை பத்தி சொல்லணும்னா நம்ம வந்து 300 350 ஆண்டுகளுக்கு முன்னாடி போகணும். அப்ப அந்த காலகட்டத்துல போர்ச்சுகீஸ் அவங்க தான் வந்து இங்க படையெடுத்து வந்து இங்க வந்து ஆண்டுகிட்டு இருந்தவங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா 1600 காலகட்டத்துல டச்சுக்காரங்க உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. உள்ள வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அவங்க இங்க இருக்கக்கூடிய நிறைய வளங்கள் எல்லாம் பார்த்து அதை ஒன்னொன்னு கைப்பற்றணும் அப்படின்றதுக்காக பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஊர் மக்கள் கிட்ட ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு அவங்க கிட்ட அடிமைப்படுத்தி அவங்க கிட்ட இருந்து வாங்குறது தானே வழக்கமா இருந்திருக்குது அந்த காலகட்டத்துல, அடிமைப்படுத்தணும் அந்தவங்க. அதே போல டச்சுக்காரர்கள் உள்ள வந்ததுக்கு அப்புறமா இந்த இடத்துல பாசறை வந்து போட்டிருக்கிறாங்க. திருத்தலத்துல பாசறை வந்து போட்டிருக்கிறாங்க. பாசறையை அகற்றணும்னு சொல்லிட்டு அங்க நம்பிக்கை கொண்ட கோவில் மேல நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் முதல்ல இவங்களை வெளியில போக சொல்லுங்கன்னு சொல்லிட்டு திருமலை நாயக்கர் அவங்க கிட்ட போய் கேட்டு அவருடைய படையோட சேர்ந்து வந்து அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஒத்துக்கல. அதுக்கப்புறமா மக்களுடைய கூட்டமும் சேர்ந்து அவங்க ஒரு படையா மாறி அவங்களோட சேர்ந்து திருமலை நாயக்கருடைய படையும் சேர்ந்துதான் டச்சுக்காரர்களை அங்கிருந்து விரட்டுறாங்க. அது ஒரு போர் மாதிரி நடந்து அந்த போர்ல நிறைய டச்சுக்காரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. இந்த உயிரிழந்தவங்களுக்கு நீங்க வந்து நஷ்டஈடு கொடுக்கணும்னு சொல்லி அந்த டச் தலைமையில இருக்கவங்க கேட்டதுக்கு திருமலை நாயக்கர் எதுவும் பதில் சொல்லாததுனால கோவில்ல இருந்த ஐம்பொன் சிலைகள் எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. முக்கியமா அது எல்லாமே வந்து தங்க சிலைகள் அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சுவாமி சிலையா இருக்கட்டும், நடராஜர் சிலையா இருக்கட்டும், அவங்க எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு அங்க இருந்து போயிட்டாங்க. அவங்க கடல் வழியில தப்பிச்சு போகும்போது அப்போ அவங்களுடைய படகுல கப்பல் வந்து தாங்க முடியாம அலை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு, சூறாவளி வர மாதிரி காத்தடிக்க ஆரம்பிச்சிருக்குது. மழை பெய்யறதுக்கு தருணம் அந்த ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல இந்த இதுல அதுக்கு முன்னாடியே அவங்க வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தங்கம் தானான்னு சொல்லிட்டு செக் பண்றதுக்காகவும் அதை தேய்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்குள்ளதான் இந்த மாதிரி சம்பவம் எல்லாம் நடக்கவும் நம்மளை காப்பாத்திக்கிறதே பெரிய விஷயம், இதுல இந்த வெயிட் எல்லாம் இருந்ததுன்னா நம்மளை காப்பாற்ற முடியாது, முதல்ல போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகநாதருடைய சிலையும் அதுக்கப்புறமா நடராஜருடைய சிலையும் போட்டுட்டு இருக்கிறாங்க. போட்டு கொஞ்ச நேரத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அந்த காத்து மழை எல்லாமே அப்படியே நிசப்தமாகி அவங்க எல்லாரும் உயிர் பழைக்கிற இது ஓகே, எந்த ஒரு ஆபத்தும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. அதுக்கப்புறமா இவங்க எல்லாருமே சேர்ந்து கை கூப்பி இந்த முருகர் வந்து நம்மளை காப்பாத்தி இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கை கூப்பி போட்டுட்டு இருக்கிறாங்க. இது எப்ப நடந்ததுன்னா 1648-49 காலகட்டத்துல நடந்த ஒரு விஷயம். அதுக்கப்புறமா கொஞ்சம் பல ஆண்டுகள் கழித்து இவங்க வந்து இந்த கோவில்ல எதுவுமே இல்லாம அப்படியேதான் சாமி இல்லாம இருந்திருக்கிறாங்க. அப்புறமா திருமலை நாயக்கரை வந்துட்டு எப்ப ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒருத்தர் அப்படின்னு சொல்லக்கூடியவருடைய கனவுல முருகப்பெருமாள் வந்து இந்த மாதிரி என்னை கடல்ல நான் இருக்கிறேன், என்னை கூட்டிட்டு வா, என்னை கூட்டிட்டு வந்து என்னை வந்து கோவில்ல வை அப்படின்ற மாதிரி கேட்கவும் கனவுல இருந்தவர் அவருக்கு ஒரு மாதிரி எழுந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன சொல்றாரு முருகப்பெருமாள்? ஆனா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கடல்ல இருக்கிறேன், என்னை சுத்தி மேல வந்து கருடர் வந்து பறந்துகிட்டு இருக்கிறாரு, அதுதான் நான் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லவும் அதுக்கப்புறமா ஆட்களை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பாக்குறாங்க. இருக்கிறாப்லையானா கரெக்டா அதுக்கேத்த மாதிரியே நடராஜர் சிலையும் அதுக்கப்புறமா சண்முகநாதர் சிலையும் கிடைச்சிருக்குது. அங்க அந்த சிலையை எடுக்கும் போதே உப்புல அரிச்சு போய் அங்கங்க கொஞ்சம் இதுவா இருக்குது. அது இப்போ வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா முருகப்பெருமாளை உள்ள இப்ப பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அந்த சிலை வந்து நல்லா கொஞ்சம் இதுவா இருக்கிறது. அதுக்கப்புறமா அதெல்லாம் சுத்தப்படுத்தி அதுக்கப்புறம் உள்ள கொண்டு போய் கோவில்ல வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் டச்சுக்காரர்களே இதுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அவநம்பிக்கையை வந்து வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லி. உங்க எல்லாருக்குமே தெரியும் முருகப்பெருமாள் எப்படி தோன்றினாருன்னு சொல்லி. அந்த காலகட்டத்துல அதாவது தேவர்களை வந்துட்டு ரொம்ப கஷ்டப்படுத்துறாரு சூரபத்மன் சொல்லிட்டு ஈஸ்வரன் கிட்ட போய் முறையிடும் போது ஈஸ்வரர் வந்து அனுப்பி வைக்கக்கூடிய ஆளுதான் முருகப்பெருமாள். கையில வேலோட அனுப்பி வைக்கிறாங்க. அப்புறம் சூரபத்மனை வந்து வதம் செஞ்சு அதுக்கப்புறமா தான் தேவயானையை வந்து திருமணம் பண்ணிக்கிறாரு. இந்திர வந்து பண்ணி வைக்கிறார் திருமணத்தை. அதுக்கப்புறமா தான் அவங்க போயிட்டு திருப்பரங்குன்றத்துல அங்க போய் நிக்கிறாங்க. இது எல்லாமே வந்து சூரபத்மனுடைய வதம் செஞ்சதுக்கு அப்புறமா நடக்கப்பட்ட ஒரு தருணம். அதனாலதான் இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது இந்த திருச்செந்தூர் கோவில்ல ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றதா இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த திருக்கோவிலை வந்து கட்டினவங்க யார் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி 5 ஆண்டிகள். இது வந்து 1600 அந்த காலகட்டத்துல இருந்தாலுமே கூட அதுக்கப்புறமா ஆண்டிகள் வந்து இந்த கோவிலை கிட்டத்தட்ட 120 அடிக்கு வந்து மேல வந்து மேலோங்கி இருக்கக்கூடிய 9 அடக்கு இருக்கக்கூடிய ராஜகோபுரமா கட்டி இருக்கிறாங்க. இதனுடைய கலைத்துவத்தை பத்தி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடமும் கிட்டத்தட்ட 6 கால மண்டபங்கள் இருக்கக்கூடிய ஒரு இடம், 6 நிலைகளை கொண்ட ஒரு இடமா இருக்குது. உங்களுக்கு வந்து ராஜகோபுரமே வந்து கிட்டத்தட்ட கடல் மட்டத்துல இருந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு 100 அடி தூரத்துல மேல இருக்கும். இடம் வந்து எங்க இருந்து பாத்தீங்கன்னா 60 அடி, கடல்ல இருந்து 60 அடி தூரத்துலதான் கோவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இந்த கடல் மண்ணுலயே அப்படியே கட்டியிருக்கக்கூடியதா இருக்குது. எல்லாருக்கும் தோணும், எப்படி வந்து கடல் வந்து உள்வாங்குது, இல்லைன்னா கடலுடைய சீற்றம் எல்லாம் இருக்குது, எப்படி கோவில் இப்போ வரைக்கும் கோவில் அப்படியே இருக்கிறதுக்கான காரணம் முருகருடைய அருள் இருக்கிறது தான். இந்த முருகருடைய கோவில்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து இருக்கக்கூடிய சுவாமிகள் ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லலாம். ஜெயம் அப்படின்றது வெற்றி. ஏன்னா இவர் வந்து சூரனை வந்து வதம் செஞ்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா இங்க வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் வந்து குரு பகவான், அதாவது வியாழனா இருக்கக்கூடிய குரு பகவான் அவர் வந்து தவம் செஞ்சு முருகப்பெருமாள் வந்து அவருக்கு காட்சி தரோன்னு சொல்லி கேட்டு அப்புறமா ஏன் நீங்க இங்கேயே இருக்கணும்னு சொல்லி வேண்டுகோளை வச்சிருக்கிறாரு. அதனால அவர் வந்து அங்கேயே இருந்திருக்கிறாரு. அதனாலதான் வந்து முருகப்பெருமாளுக்கு இந்த இடத்துல திருச்செந்தூர்ல எப்பவுமே முருகர்னாலே செவ்வாய்க்கிழமை தான் விசேஷம் சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் மற்றும் வியாழன், ஏன்னா வியாழன் குரு பகவானுக்காக அவர் இருந்ததுனால இந்த வியாழக்கிழமையும் இங்க வந்து பாத்தீங்கன்னா விசேஷமான நாட்களா இருக்குது. அப்படி அவர் சுவாமி வந்து தங்கின இடம் தான். அப்புறம் வெற்றி பெற்று வந்த ஒரு காரணத்தினால அவரை வந்து ஜெயந்தி, ஜெயம் அப்படின்னா வெற்றி. ஸோ ஜெயந்திநாதர் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கான பெயர் இதுவும் அவர் அதனாலதான் கிடைச்சிருக்கு. இப்ப திருச்செந்தூர் அப்படின்ற பெயர் வர்றதுக்கான காரணம் வந்து திருச்சீர் நாயகம் அப்படின்ற மாதிரியான பெயரை தான் மருவி உங்களுக்கு காலப்போக்குல திருச்செந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் பெற்றிருக்குது.
இங்க இருக்கக்கூடிய சுவாமி சுப்பிரமணிய சுவாமி, அது கர்த்தபடியா இருக்கக்கூடியவர் தான் இந்த ஜெயந்திநாதர் அப்படின்ட்டு நம்ம அழைக்கிறோம். இது இல்லாம சண்முகநாதர்னும் இங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமாளை நம்ம வந்து அழைக்கிறோம். இந்த முருகப்பெருமாளுடைய இந்த திருச்செந்தூர் திருத்தலம் வந்து பாத்தீங்கன்னா ஓம் அப்படின்ற அந்த ஒரு எழுத்தோட ஒப்பிட்டு தான் இந்த திருக்கோவில சொல்ல முடியும். அதனுடைய அமைப்பே உங்களுக்கு அப்படிதான் அமைஞ்சிருக்கும். ஓம் சரவணபவ, இந்த திருக்கோவில்ல நீங்க சொல்ல வேண்டிய ஒரே உச்சரிப்பு, ஒரே ஒரு வார்த்தை என்ன பாத்தீங்கன்னா ஓம் சரவணபவ தான். இந்த திருத்தலமும் அப்படிதான் அமைச்சிருக்கிறாங்க. இங்க இருந்து உங்களுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா நீங்க வந்து விநாயகரை வந்து பார்த்துட்டு வரணும். மங்கள விநாயகரை துதித்து அதுக்கப்புறமா வந்து உள்ள வரணும். உங்களுக்கு அதுக்காக வந்து ஃபுல்லா கல் மண்டபம் மாதிரி கட்டி வச்சிருப்பாங்க. அதுல இருந்து கோவிலுக்குள்ள போனீங்கன்னா கொடிமரம், கொடிமரத்தை தாண்டினதுக்கு அப்புறமா மூலவர், மூலவருக்கு இடது வலது பக்கத்துல உங்களுக்கு அவ்வளவு அருமையான காட்சி தரக்கூடிய உற்சவர்கள்லாம் இருப்பாங்க. இது இல்லாம இந்த திருக்கோவில்ல உங்களுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க பாத்தீங்கன்னா மீனாட்சி இருக்கிறாரு. அப்புறமா வந்து இந்த கோவிலை முதல்ல கட்டண அவங்களுக்கு வந்து இங்க வந்து சமாதியும் அமைத்திருக்காங்க. சமாதின்னு சொல்றதை தாண்டி அவங்க வந்து ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கான இடமும் வந்து கோவிலுக்கு அப்படியே பின்புறத்துல பண்ணியிருக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இந்த திருக்கோவிலை வந்து கட்டியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா மௌன சுவாமி, காசி சுவாமி, அதுக்கப்புறமா வந்து ஆறுமுக சுவாமி, இவங்களோட சேர்ந்து வள்ளி நாயக சுவாமி, தேசிய விநாயக சுவாமி, இந்த 5 ஆண்டிகள் தான் வந்து இந்த திருக்கோவிலை வந்து கட்டியிருக்கிறாங்க. இதுல வந்து ராஜகோபுரத்தை கட்டினவர் தான் வந்து உங்களுக்கு சண்முக சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய வேலைகளை ரொம்ப தத்ரூபமா முருகருக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஆறுபடை வீடுல இது வந்து இன்னும் பெருமையா சொல்ற விதத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வேலையும் வேலைப்பாடுகளும் அப்படி பார்த்து பார்த்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த திருச்செந்தூர் வந்து 17ஆம் நூற்றாண்டுல வந்து கட்டியிருக்கிறாங்க. ஆனா இப்ப வரைக்கும் ராஜகோபுரத்தோட சேர்ந்து கம்பீரமா எழுந்தருளக்கூடிய ஒரு திருக்கோவிலா இருக்குது. இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல இப்ப நடந்தது கும்பாபிஷேகம், அதாவது ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடிதான் கும்பாபிஷேகம் வந்து நடத்தியிருந்தாங்க. இவ்வளவு பழமையான கோவில்ல நடக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதத்தினுடைய திருவிழாவை பத்தி தான் இப்ப நம்ம வந்து பார்க்க போறோம். இப்ப திருத்தலத்தினுடைய வடிவமைப்பை வந்து பார்த்தோம். கோவில்ல போய் நீங்க எப்படி வந்து பார்த்துட்டு வெளியில வர்றது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு உள்ள போனீங்கனாலே மன நிம்மதி அப்படி இருக்கும். ஏன்னா உள்ள இருந்தபடி நீங்க வெளியில இருக்கக்கூடிய கடலை பார்க்கலாம். கடல்ல நின்னபடியே நீங்க முருகப்பெருமாளுடைய அந்த திருக்கோவிலை பார்க்கலாம். இந்த அமைதி வேற எந்த இடத்துலயும் உங்களுக்கு கிடைக்காது. அலைகள் வந்து அடிச்சாலுமே கூட இந்த மன நிம்மதியை வந்து முருகப்பெருமாள் சரவண பவன் வந்து உங்களுக்காக தந்துடுறாரு. இந்த கோவில்ல ஒட்டி இருக்கக்கூடியதுதான் கோவிலினுடைய தேர் வந்து நீங்க இருக்கும் அங்க உள்ளவே உள் பிரகாரத்துல. அதுக்கப்புறமா வெளியில வந்தீங்கன்னா தான் மற்ற தெய்வங்களுடைய வடிவங்களா இருக்கக்கூடிய சன்னதிகள்லாம் வந்திருக்கும். நான் சொன்ன இந்த 5 ஆண்டிகளுக்கான சன்னதி அவங்களுக்கான ஜீவசமாதியும் முதல்ல அந்த 3 பேருக்கு கோவிலுக்கு பின்புறமே வந்து ஜீவசமாதி வச்சிருக்கிறாங்க. இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா கோவில்ல இருந்து சரவணபவ பொய்கை போற வழியில இருக்குது. இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியில இருந்து திருநெல்வேலி போற வழியில அங்க வந்து அவருக்கான ஜீவசமாதி இருக்குது. இப்படி 5 பேருக்கும் ஜீவசமாதி இந்த திருத்தலத்தை சுத்தியே தான் இருக்குது. இது இல்லாம இந்த கோவிலினுடைய சிறப்பு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு பல பேருக்கு பில்லி சூனியம் செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருப்போங்க, கேட்டிருப்போம். இந்த மாதிரியான அவதிகள் படக்கூடியவங்க இந்த திருத்தலத்துல வந்து இந்த கடல் தண்ணியில மூழ்கி அதுக்கப்புறமா கோவில்ல போய் சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான பில்லி சூழியம் என்ன மாதிரி வச்சிருந்தாலும் அதெல்லாம் அகன்று அவங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியா அவங்களுக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படின்றது இங்க இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை, ஐதீகம். இது இல்லாம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குழப்பம், அங்க வந்து பாத்தீங்கன்னா உள்ள கிணறு இருக்குது, இங்க வெளியில வந்துட்டு கடல் இருக்குது, இதுல எது வந்து நம்ம நீராடணும் அப்படின்றது ஒரு பெரிய குழப்பமா இருக்கும். உள்ள இருக்கக்கூடிய கிணற்றுல நீங்க நீராடினாலும் சரி, அங்க நீராடிட்டு நீங்க முருகப்பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வெளியில வந்து இந்த கடல்ல வந்து நீராடிட்டு போகும்போதும் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கும். நீங்க உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி ஒரு சில இடத்துல வந்து உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏத்த மாதிரி முதல்ல கடல்ல முழுகி எழுந்து அதுக்கப்புறமா உள்ள போய் நீங்க முருகப்பெருமாளை சேவிச்சுட்டு வர்றதும் ரொம்ப நல்லது. இங்க இருக்கக்கூடிய விரதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா ஐப்பசி மற்றும் ஆவணி கார்த்திகை மாதம் தான் இங்க ரொம்ப ரொம்ப விசேஷம். அந்த நாட்கள்ல வரக்கூடிய எல்லாமே விசேஷமா இருக்கும் இந்த சன்னதியில. அப்படி பார்த்தோம்னா இப்போ ஐப்பசியில அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய அடுத்த நாள்ல ஆரம்பிக்கக்கூடிய சஷ்டி திருவிழா, அதோடு சேர்த்து உங்களுக்கு வந்து சூரசம்ஹாரம் அப்புறமா திருக்கல்யாணம் நடக்கும். இந்த சஷ்டி திருவிழால என்னென்னலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முதல் 6 நாள், அதாவது அமாவாசை முடிந்த அடுத்த நாள், அதுக்கப்புறம் அதுல இருந்து 6 நாள், 7வது நாள் தான் திருக்கல்யாணம். இங்க வந்து ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விரதம் இருப்பாங்க. முக்கியமா வந்து அசைவம் சாப்பிட்றவங்க அசைவம் சாப்பிடாம இருக்கிறது, இல்லைன்னா வந்து சைவம் சாப்பிட்றவங்க, இல்ல எது சாப்பிட்றவங்களா இருந்தாலும் சரி, விரதம் அப்படின்றதுக்காக சாப்பாடு எதுவுமே சாப்பிடாம வெறும் பால் இல்ல பழங்களை சாப்பிட்டு விரதம் இருக்கிறது அப்படி இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் இருக்கக்கூடிய விரதம். ஆனா அதெல்லாம் தாண்டி இங்க வந்து இருக்கக்கூடிய விரதம் இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா மிளகு விரதம். இந்த மிளகு விரதம் அப்படின்றது என்னன்னா சஷ்டியுடைய 1, 2, 3, 4, 5, 6 நாளுக்கான விரதம். முதல் நாள் ஒரே ஒரு மிளகு சாப்பிட்டு நீங்க விரதம் இருக்கிறது. ரெண்டாவது நாள் 2 மிளகு சாப்பிட்டு விரதம் இருக்கிறது. மூணாவது நாள் 3 மிளகு சாப்பிட்டு விரதம் இருக்கிறது. நாலாவது நாள் 4 மிளகு, ஐந்தாவது நாள் 5 மிளகு, ஆறாவது நாள் 6 மிளகு. இது வந்து 6 நாள் தான் சஷ்டி விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரசம்ஹாரத்தோட முடியக்கூடியது. ஒரு சில பேர் திருக்கல்யாணம் அன்னைக்கும் நான் வந்து விரதம் இருப்பேன் அப்படின்றவங்க 7வது நாளா கணக்கெடுத்து 7 மிளகு சாப்பிட்டு அந்த விரதத்தை முடிச்சுக்கணும். இந்த மிளகுக்கும் முருகப்பெருமாளுக்கும் இருக்கக்கூடிய பந்தம் அப்படிப்பட்ட ஒரு பந்தம். பழங்கள் இல்லாம வெறும் நீங்க மிளகு மட்டும் சாப்பிட்றதுனால உங்க உடம்புல இருக்கக்கூடிய உஷ்ணத்துல இருந்து எல்லாத்தையும் எடுத்து, அதுவும் வேற எதுவுமே சாப்பிடாம வெறும் மிளகு தண்ணி, வேற எதுவும் கிடையாது. அதோட வந்து உங்களோட விரதத்தை நீங்க வந்து இருக்கணும். விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முக்கியமா நீங்க இந்த சாப்பிடுறது மட்டும் இல்லாம, அதாவது ஒரு நாள் ஃபுல்லா வெறும் மிளகு மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கணும்னு சொன்னதா இருக்கட்டும், அதுதான் வந்து அதிகபட்ச விரதம். அதுக்கு அடுத்தபடியா பால், பழம் இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடியவங்க, இல்லைன்னா ஒருவேளை சாப்பாடுன்றது வெறும் டிஃபன் ஐட்டம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடியவங்க, யாரா இருந்தாலுமே நீங்க உங்களுடைய விரதம் இருக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய உடல் நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேத்த மாதிரி உங்களுடைய டாக்டர் கிட்டயோ இல்லை என்னன்றது பார்த்துட்டு விரதம் இருங்க. ஏன்னா உடலை வருத்திக்கிட்டு தான் கடவுள், முக்கியமா முருகப்பெருமாள் நீங்க இருக்கணும்னு சொல்லலை, நீங்க மனசார அவரை வந்து வேண்டி கேட்டுட்டாலே அவர் பண்ணக்கூடியவர் தான். உங்களுடைய வேண்டுதல், உங்களுடைய கோரிக்கை அவர் காதுக்கு அவர்கிட்ட போகணுன்றதுக்காக நம்ம உடலை வந்து நம்மளால முடிஞ்சது இது பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிறோம். பட் ஆனா உங்களுக்கு அது முடியுமான்னு பார்த்துட்டு இருங்க. விரதம் இருக்கிறவங்க வெறும் பகல் நேரத்துல இதை மட்டும் பண்ணிட்டு தூங்கி எழுந்து விரதம் இருக்கலாம்லாம் நினைக்காதீங்க. நீங்க தூங்குறதா இருந்தீங்கன்னா நைட்ல மட்டும்தான் தூங்கணும். பகல்ல விரதம் இருக்கிறவங்க தூங்கவே கூடாது. நைட்டு படுக்கிறீங்க பாத்தீங்களா, அதுதான். இல்ல நான் நைட் ஷிஃப்ட் வேலை போறவன் அப்படின்ற மாதிரி இருந்தீங்கன்னா அப்படியே மாத்தி நைட்ல ஃபுல்லா தூங்காம இருந்து பகல் நேரத்துல உங்களுடைய தூங்குற நேரம் போக மீதி இந்த விரதத்தை நீங்க வந்து கண்டினியூ பண்ணலாம். இது வந்து விரதத்துல கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள். இப்படி இருக்கும்போது உங்களுடைய மனக்கவலைகள் நீங்கி, முக்கியமா திருமணமாகி குழந்தை இன்மையா இருக்கிறவங்க, குழந்தை இல்லை அப்படின்றவங்களுக்கு இந்த விரதம் நீங்க வந்து கணவன் மனைவியா இருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த சஷ்டி திருவிழா முடியறதுக்கு அப்புறமா உங்களுடைய வாழ்க்கையில நல்லபடியான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி கிடைக்கும். முருகப்பெருமாளே அவங்களுக்கு வராங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடியதுதான் இந்த சஷ்டி விரதத்துல இந்த மிளகு விரதம். சஷ்டி விரதத்துல இன்னொரு விரதம் என்ன சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா, நீங்க வந்து சாப்பிடக்கூடிய உணவு வந்து வெறும் டிஃபன் மாதிரி, அதாவது சாதம் எடுத்துக்காம அந்த வெறும் பலகாரம் மட்டும் எடுத்துட்டு பலகாரத்திலேயே வந்து உப்பு இல்லாம சாப்பிடக்கூடியது, இனிப்பு இல்லாம சாப்பிடக்கூடிய விரதங்கள் இதெல்லாம் வந்து இருக்குது. இது வந்து நம்ம வீட்டுல இருந்தபடி பண்ணக்கூடிய விரதங்களை வந்து நம்ம சொல்றோம். இருந்தாலுமே கூட கடவுள் மேல இருக்கக்கூடிய அன்புனால எல்லாரும் வந்து இப்ப போய் பாத்தீங்கன்னா திருச்செந்தூரே அப்படிப்பட்ட ஒரு உங்களுக்கு கடலே தெரியாத அளவுக்கு அப்படி ஆட்கள் கூட்டம் வந்து முழுகி இருப்பாங்க. 7 நாளும் அங்கேயே இருந்து முருகப்பெருமாளை சேவிச்சு அங்க விரதம் இருந்து கோவில்ல படைக்கக்கூடிய அவங்க கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதம் இருந்து அவங்களுடைய விரத 6 நாளையும் விரதத்தை முடிச்சுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. எப்படி கோவில்ல வந்துட்டு இப்போ இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதல் நாள் காலை 1:30 மணிக்கே வந்து யாகசாலை திறந்து முருகப்பெருமாளுக்கான பூஜையை வந்து ஆரம்பிப்பாங்க முதல் நாள். அடுத்த நாள் வந்து பாத்தீங்கன்னா 5:30 மணி, அதுக்கப்புறமா 7:30 மணி சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு வந்து காலையிலேயே விடிய காலையிலேயே ஆரம்பிச்சு யாகசாலையில முருகப்பெருமாளுக்கான பூஜைகள் நடத்தி அவருக்கான உச்சி வேலை பூஜை நடத்தி அதுக்கப்புறமா அவருக்கு அபிஷேகம் பண்ணி அந்த அபிஷேகத்துல இருந்து எடுத்த பஞ்சாமிர்தமா இருக்கட்டும், பொருட்கள், விபூதி, குங்குமம் சொல்லிட்டு எல்லாத்தையுமே பிரசாதமா அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு தருவாங்க. அதை உண்டு விரதம் இருக்கக்கூடியவங்க ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இது இல்லாம இந்த பொய்கையில வந்து நீராடி அதுக்கப்புறமா சரவண பவனுக்கு, அதாவது சரவண பெருமாளுக்கு விரதம் இருக்கிறோன்றது மட்டும் இல்லாம அவங்களுடைய காணிக்கையை செலுத்தணுன்றதுக்காக பல பேர் இந்த சஷ்டி திருவிழால அவங்களுடைய முடிக்காணிக்கையை கொடுத்துட்டு போறவங்களும் இருக்கிறாங்க. சஷ்டி திருவிழால அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சஷ்டி வந்து ஒரு போருக்கான நேரம் அப்படின்றதுனால நிறைய பேர் இந்த சமயத்துல நற்செயல்கள் அப்படின்னு செய்ய மாட்டாங்க. அதாவது சுப காரியங்களை வந்துட்டு இந்த சமயத்துல தவிர்ப்பாங்க. சுபகாரியம்ன்றது சுரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆரம்பிப்பாங்க. அது வந்து முருகப்பெருமாளை வழிபடக்கூடியவங்க, முக்கியமா முருகப்பெருமாள் மேல ரொம்ப ஈடுபாடா இருக்கிறவங்க இந்த சமயத்துல அந்த மாதிரியான செயல்களும் பண்ண மாட்டாங்கன்றது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இதுல இருந்து இல்லாம சரவண பொய்கை நீங்க போனீங்கன்னா அங்கேயும் வந்து இருக்கக்கூடிய முருகப்பெருமாளும் சரி, அங்க இருக்கக்கூடிய விநாயகரை சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா அதுல வந்து சரவண பொய்கையில நீராடி முருகப்பெருமாளை வந்து சேவிக்கும் போது அவருடைய அருள் அப்படியே கிடைக்கும். அதுவும் இல்லாம இந்த வருடம் ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்றதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே நம்ம வந்து ஒரு கும்பாபிஷேகம் குடமுழுகு நடந்த ஒரு திருத்தலம் வந்து அதுக்கான பவர் இன்னும் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கான வீரியம், அதுல இருந்து வரக்கூடிய சக்தி ரொம்ப அதிகம் சொல்லுவாங்க. அதுக்கு தொடர்ந்து வரக்கூடிய இதுதான் வந்து முதல் சஷ்டி திருவிழான்றதுனால இன்னும் மக்கள் வந்து கடவுள் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை அதிகம். இங்க வந்தோம்னா நம்மளுடைய அந்த மனசார நம்ம வேண்டக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து சரியா நடக்கும் அப்படின்றது நம்பிக்கையோட வராங்க. நோய்வாய்ப்பட்டு சீக்கில இருக்கிறவங்க யாரா இருந்தாலுமே சரி, நீங்க இங்க வந்து நீராடி சரவண பவன் அப்படி சொல்லி 108 தடவை உங்களால முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு மேல சொல்றதா இருந்தாலும் சரி, முருகப்பெருமாளை நம்மளுடைய ஜெயந்திநாதரை நீங்க வந்து சேவிகம் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உங்களுடைய மனக்குமுறல்களை அந்த சரவண பவனுடைய கால்ல வச்சு சொன்னீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கி இன்பங்களா மாறும். இந்த சரவண பவனை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம். அப்படிப்பட்டவர் தான் இந்த முருகப்பெருமாள். இங்க நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்க இல்ல வெறும் தூத்துக்குடியில இருக்கிறவங்க இல்ல திருநெல்வேலியில இருக்கிறவங்க மட்டும் அப்படின்னு கிடையாது. இந்த திருத்தலத்துல இந்த காலகட்டத்துல முக்கியமா சுற்றுலா பயணிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டவர்ல இருந்து நம்ம மாநிலம் இல்லாம பக்கத்து மாநிலத்துல இருந்தும் பல பேர் இந்த சஷ்டி திருவிழால வந்து கலந்துகிட்டு முருகப்பெருமாளை சேவிச்சுட்டு போறாங்க. அவருடைய அருள் கிடைக்கணுன்றதுக்காக பல பேர் வந்து வேண்டிட்டு இருக்கிறாங்க. இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருந்து 108 கிலோமீட்டர் தூரத்துல உங்களுக்கு இருக்குது.
இந்த திருக்கோவில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருந்து 108 கிலோமீட்டர் தொலைவுல திருச்செந்தூர்ல உங்களுக்கு இந்த திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்துல உங்களுக்கு வந்து திருச்செந்தூர்ல கடலோரத்துல நம்மளுடைய சரவண பொய்கையில் எப்படி நீராடுறாரு அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய இந்த கடலோட சேர்ந்து, கடல் அலைகளோட சேர்ந்து, கடலுடைய காட்சியோட சேர்ந்து இந்த ஜெயந்திநாதர் நம்மளுக்கு வந்துட்டு அருள் புரியுறாரு. இவருக்கு வந்து இங்க நிறைய பேர் இருக்கு. ஜெயந்திநாதர், சுப்பிரமணிய சுவாமி அப்படி சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பேர்ல வந்துட்டு நம்ம வந்து கூப்பிட்டாலுமே இங்க வந்து பாடல் பெற்ற ஸ்தலமா எப்படி நம்ம வந்து பல ஊர்களை சொல்றோமோ அதே போல இங்க அருணகிரிநாதர்ல இருந்து பல பேர் வந்து அவங்களுடைய காட்சியை வந்து கண்குளிர முருகப்பெருமாளை பார்த்துட்டு போன தரிசனங்களும் இங்க நிறைய நடந்திருக்குது. இதே போல நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நல்ல ஒரு இடத்துக்கு போகணும், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், முக்கியமா நிம்மதியான வாழ்க்கை வாழணும். இந்த சஷ்டி விரதம் இருந்து இப்ப நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த சஷ்டி விரதத்துல முடிஞ்ச அளவுக்கு 6 நாள் இருக்கிறவங்க இருக்கலாம். இல்லைன்னா இந்த 6 நாள்ல ஏதாவது ஒரு நாளாவது நீங்க சஷ்டி விரதம் இருந்து உங்களுடைய வேண்டுதலை வச்சீங்கன்னா முருகப்பெருமாள் செவிசாச்சு உங்களுக்கான அருளை புரிவாரு. அந்த அருளை புரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு தெரியும், இவ்வளவு நாள் இந்த சஷ்டி விரதத்தை நம்ம இல்லாம இருந்துட்டோமே, முருகப்பெருமாளை போய் சேவிக்காம இருந்துட்டோமேன்ட்டு. கண்டிப்பா எல்லா இடத்துலயும் முருகப்பெருமாள் இருந்தாலுமே கூட அவருடைய அறுபடை வீடுகள்ல 2ஆம் வீடு சொல்லக்கூடிய இந்த திருச்செந்தூர் கோவில நீங்க முருகப்பெருமாளை போய் பார்த்தீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு கண்கொள்ளா காட்சியா இருக்கும். இயற்கை அழகோட சேர்ந்து அவ்வளவு ஒரு கம்பீரமான ராஜகோபுரத்தோட அப்படிப்பட்ட ஒரு திருக்கோவில்ல அவ்வளவு ஒவ்வொரு இடமும் மண்டபமா இருக்கட்டும், இல்லைன்னா குகையா இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு வந்து பிரமிப்பு அளிக்கக்கூடியதா தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க நேர்ல போய் பார்க்கும்போதுதான் நான் இவ்வளவு தூரம் சொன்னதுக்கான எல்லாமே உங்களுக்கு வந்து புரியும். சோ உங்களுக்கு சுப்பிரமணிய சுவாமியுடைய அருள் கிடைக்கட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களோட குடும்பத்தினரோட பகிர்ந்துக்கோங்க. மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை வேற ஒரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.